Welcome to flowerqueen vlogs. இன்றைக்கி முருங்கைக்காய் கிரேவி பண்ணிடலாங்க. ஒரு வாணலி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாங்க. ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க.
பெரிய வெங்காயம் 1, 10 சின்ன வெங்காயம் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணங்கணும். நல்லா வணக்கி விட்டுட்டு, இது ரொம்ப நேரம் இழுக்குது.
பரவாயில்ல, அந்த இடத்துல மியூசிக் போட்டு.
இப்போ தக்காளி வந்துங்க ஒரு 4 தக்காளி, சின்ன தக்காளி 4 தக்காளி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். இது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் அறுத்து வச்ச முருங்கைக்காய் 4 முருங்கைக்காய்ங்க சின்னதாக கட் பண்ணி அறுத்து வச்சுருக்கு. அதையும் போட்டு நல்லா ஆட் பண்ணி வணக்கி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டு இப்போது சால்ட்டு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் தான் போடுறோம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்குங்க. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் 4 முருங்கைக்காய்க்கு தேவையானது செஞ்சுருக்கேங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான வாட்ரு ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இப்போதைக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. கிரேவிக்கு 1 டம்ளர் ஊற்றினா அந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதுங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. மூடி வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி மூடி வச்சுக்கணுங்க. அப்புறம்.